எங்கள் வீட்டு விருந்தை பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து briyani செய்ய போகிறோம். இது வந்து தாய் mamaathaiverunthu. எல்லாம் சேர்ந்து முன்னாடியே காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டே நம்ம ஃபேமிலி எல்லாரோடையும் சேர்ந்து சமைக்கிறது அதுவும் ஒரு ஜாலி தான்.
மாஸ்டர் வித்த காட்டுறார்.
briyani ஒரு பக்கம் தடபடலாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கோழிக்கறி, அதுக்கப்புறமேட்டு காடை, சிக்ஸ்டி ஃபைவ், தால்ச்சா இதெல்லாம் அம்மாச்சி அவங்களாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
என்னால என்னைய தான் கூப்பிடுறாங்க.
குக்கிங் வீடியோனா நம்ம தலைவர் ஞாபகம் தான் வருது. நறுக்குன பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த சைடு காடை ப்ரிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. காடைக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சின்ன மாஸ்டர். ஆஹா, காடை ரெடி பண்ணுறதை பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. சும்மா நல்லா காடையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணுறாரு மாஸ்டர் காடையை. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. சும்மா வீடே ஜே ஜே ஜேன்னு கலகலன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு briyani.
வரப்பு இருக்கு ஜான்சன்.
போதும் போதும்.
சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்றதால கொஞ்சம் உரப்பு மட்டும் கம்மி பண்ணியாச்சு.
வேக வச்ச கறி.
ஆஹா, இந்த பக்கத்து கோழிக்கறி ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்க்கவே செம்ம எம்மியாக இருக்குது. தேவையான அளவு தண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு. தண்ணி நல்லா ஃபுல்லாக எல்லாம் கொதிச்சதுக்கப்புறமேட்டு அரிசி போடலாம். அரிசியும் போட்டாச்சு.
ஆஹா, ஆல்மோஸ்ட் briyani ரெடி. தம் போடுற பதம் வந்துருச்சு. இலை போட்டு தம்க்கு ரெடி பண்ணலாம். இந்த இலை போட்டு தம் போட்டால் briyani ஃப்ளேவர் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க தம் போட்டாச்சு.
உப்பு பாத்துக்க பாப்பேன்.
சூப்பராக வந்துருச்சு. ம் இப்போ இப்படி போட்டோம்னா வேணாம், தம்மு முடிஞ்சுச்சு.
எலுமிச்சம்பழம் ஊத்துறீங்களா?
இந்த ஊற்றியாச்சு, அதெல்லாம் ஊற்றியாச்சு.
மாஸ்டர் கீழே போடுறீங்க மாஸ்டர் எல்லாத்தையும்.
குச்சி
கீழே இறக்கிட்டீங்கன்னா அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் வந்துடும்.
இல்லை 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 இல்லை, தம்மு இல்லை, தம்மு போடல நான். ம் ஏன்னா இது மேலே தொலை மேலே.
இல்லடா இல்லடா, என்ன வேஸ்டா போயிடும் அந்த எண்ணெய். ஆ, அருமை அருமை.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்.
ஒண்ணுமே இல்ல, அவையெல்லாம் மட்டும் நிறைஞ்சுக்கிட்டே வருது. ஆ, போடு போடு.
மூஞ்சி மூஞ்சில போப்பா.
ம், உக்காந்துக்கிட்டு ஜம்பமா நல்லா இருக்கு.
சாப்பிட்டா போதுமா வலிக்குது.